வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் குட்டீஸ், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய வகுப்பு நம்ம பாடம் நான்கில் பாடல் ஒன்று பார்க்க போகிறோம். என்ன பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணமாம் கல்யாணம் அப்படின்ற தலைப்பில் ஒரு பாடல் பார்க்க போகிறோம் பசங்களா. பாடல்னாவே நல்லா ஜாலியாக ஆடி பாடிக்கிட்டு பாடுவோம் தானே, பாடலாமா? சரி வாங்க, நான் பாட பாட நீங்களும் கூட சேர்ந்து பாடுங்க. கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால குரல் ஒரு மாதிரியாக இருக்கும்டா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க பாடலாமா? பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம். பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம். யானை மேலே ஊர்வலமாம், ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாம். கொர்கொர் குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம். பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணம் நடக்குதாம். அதனால பூலோகம் உலகம் எல்லாம் கொண்டாட்டமாக ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடி பாடி சந்தோஷமாக இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் யானை மேலே ஊர்வலமாய் வருதாம் அந்த பூனைகள் இரண்டும். ஒட்டகச்சிவிங்கி என்ன பண்ணிட்டு வருதான்? நடனம் ஆடிக்கிட்டே வருது, நாட்டியம் ஆடிக்கிட்டே வருதாங்க. குரங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குரங்கு பின்பாட்டு பாடிக்கிட்டே வருதான், ஜிஞ்சாக் போட்டுக்கிட்டே வருதான். அது மட்டும் இல்லாமல் கல்யாணம்னாவே என்ன இருக்கும்? விருந்து, சாப்பாடு, தடபுடலான சாப்பாடு இருக்குன்னு சொல்கிறாங்க. பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், உலகம் எல்லாம் கொண்டாட்டமாம். யானை மேலே ஊர்கோலமாம், ஒட்டகச்சிவிங்கி நாட்டியமாம். கொற்கொரு குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம். இப்போ வாங்க அடுத்த பக்கம் போகலாம். தாலி கட்டும் வேளையிலே மாப்பிள்ளை பூனையை காணோமாம். தாலி கட்டும் வேளையிலே மாப்பிள்ளை பூனையை காணோமாம். சந்தடி பந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம். வாங்கி வச்ச பாலையெல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம். இந்த பூனை என்ன பண்ணிருக்கு, தாலி கட்ட போகிற அந்த முகூர்த்த நேரத்தில் மாப்பிள்ளை பூனையை காணோன்னு சொல்லி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்களாம் பசங்களா. இந்த பூனை என்ன பண்ணிருக்கு, யாருக்குமே தெரியாமல் சமையல் கட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு அங்கே பால் இருந்துச்சுல்ல, அந்த பாலை யாருக்கும் தெரியாமல் எடுத்து ஒரே மூச்சில் குடிச்சு முடிச்சு வச்சிருச்சான். சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு பாருங்களேன்.
பார்த்துவிட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம். பார்த்துவிட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம். திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை திருமணம் செய்ய முடியாது. திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை திருமணம் செய்ய முடியாது. வேண்டாம் இந்த சம்பந்தம் வெக்க கேடு போய் வாரோம். வேண்டாம் இந்த சம்பந்தம் வெக்க கேடு போய் வாரோம். நாட்டுப்புற பாடல். இந்த பூனை தெரியாமல் பாலை எடுத்து யாருக்கும் தெரியாமல் எடுத்து குடித்ததை பார்த்த பூனையோட அம்மா என்ன பண்ணிட்டாங்களாம், இந்த மாப்பிள்ளையே எங்களுக்கு தேவையில்ல, இந்த கல்யாணமும் எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்திட்டு போயிட்டாங்களாமா. இதுதான் இந்த பாட்டு. சரிங்களா? திரும்ப ஒரு தடவை நானும் பாடுறேன், நீங்களும் பாடுங்கம்மா. மிஸ்ஸு கொஞ்சம் கோல்டாக இருக்குது, அதனால் குரல் சரியில்லை, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக பாடலாமா? பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், பூலோகம் எல்லாம் கொண்டாட்டமாம், யானை மேலே ஊர்கோலமாம், ஒட்டகச்சி விங்கி நாட்டியமாம், கொர்கொர் குரங்கு பின்பாட்டாம், தடபுடலான சாப்பாடாம், தாலி கட்டும் வேலையிலே மாப்பிள்ளை பூனையை காணோமாம், சந்தடி பந்தடி செய்யாமல் சமையல் கட்டில் நுழைந்தாராம், வாங்கி வச்ச பாலையெல்லாம் ஒரே மூச்சில் குடித்தாராம், பார்த்து விட்ட பெண்ணின் தாயும் பலத்த சத்தம் போட்டாராம், திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பொண்ணை திருமணம் செய்ய முடியாது, திருட்டு மாப்பிள்ளைக்கு என் பெண்ணை திருமணம் செய்ய முடியாது, வேண்டா இந்த சம்பந்தம் வெக்க கேடு போய் வாரோம், வேண்டா இந்த சம்பந்தம் வெக்க கேடு போய் வாரோம், பூனைக்கும் பூனைக்கும் கல்யாணமாம், உலகம் எல்லாம் கொண்டாட்டமாம். இது ஒரு நாட்டுப்புற பாடல் பசங்களா. இந்த பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? நம்ம அடுத்த வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். இந்த பதிவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ், வணக்கம்.